வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலி வடக்கை கைப்பற்றிய தமிழரசு கட்சி, சைக்கிள் சங்கு கூட்டணி வசமான வலி கிழக்கு. வல்வெட்டித்துறையில் ஆட்சி அமைக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தலைவரின் மண்ணை கைப்பற்றியதாக கஜேந்திரன் பெருமிதம். மனைவி மகளுடன் கைதான கெஹலிய ரம்புக்வெல்ல, பண மோசடி குற்றச்சாட்டில் வழக்கு தாக்கல். வடமாகாண ஆளுநரை சந்தித்த பிரித்தானிய உயர்ஸ்தானிகர், தமிழர் விரோத செயற்பாடுகள் குறித்து கேட்டறிந்ததாக தகவல். மதுரை முருக பக்தர்கள் மாநாடு, பாஜகவால் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்கிறார் கனிமொழி. ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் நாட்டுக்கு விசேட உரை, தூதரக பணியாளர்களின் குடும்பத்தினரை வெளியேற்றிய பிரித்தானியா.
தொடர்பான விரிவான செய்திகள். காணி உறுத்து நிர்ணய திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி, தையிட்டி திச விகாரி விவகாரம் மற்றும் செம்மணி புதைக்குழி அகழ்வு என்பன தொடர்பாகவும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் கள நிலைமைகளை வடக்கு ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட ஆளுநர் வேதநாயகன், யாழ்ப்பாணத்தில் வலிவடக்கு பிரதேசத்தில் எதிர்காலத்திலும் படிப்படியாக காணிகள் விடுவிக்கப்படும் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடினார். இங்குள்ள முதலீட்டாளர்களை சந்தித்து கலந்துரையாடியதாக பிரிட்டன் தூதுவர் இந்த சந்திப்பின் போது ஆளுநரிடம் குறிப்பிட்டதுடன் முதலீட்டுக்கான சந்தர்ப்பங்கள் தொடர்பிலும் வினவினார். வடக்கில் அமையப்பெறவுள்ள 3 முதலீட்டு வலயங்களினதும் உட்கட்டுமான அபிவிருத்திக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ஆளுநர் தெரிவித்தார். வேலை வாய்ப்புக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு அவை அவசியம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர், ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முதலீட்டாளர்கள் இங்கு அதிகளவில் வருகின்றனர் எனவும் குறிப்பிட்டார். இளையோரிடத்தில் புலம்பெயர்வுக்கான சிந்தனை மேலோங்கி இருக்கின்றது என்பதையும் ஏற்றுக்கொண்ட ஆளுநர், அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே முதலீட்டு வலயங்களை அமைக்கும் நடவடிக்கைகளும் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டார். சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்பிலும் விமான சேவை மற்றும் கப்பல் சேவைகள் தொடர்பாகவும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் கேட்டறிந்து கொண்டார். கடந்த காலங்களில் பிரித்தானிய அரசாங்கம் ஐநாவின் முகவர் அமைப்புகள் ஊடாக பல்வேறு நிதி உதவிகள் வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர், தற்போதும் இந்தியாவிலிருந்து நாடு திரும்ப எதிர்பார்த்துள்ள அகதிகளுக்கான வாழ்வாதாரத்திற்கு உதவிகள் தேவை என்ற கோரிக்கையையும் அவர் முன்வைத்தார்.
வல்வெட்டித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய தலைவரது மண்ணில் தமிழ் தேசிய பேரவை ஆட்சியை உறுதி செய்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்று வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இன்று நடைபெற்றது. வல்வெட்டித்துறை நகரசபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற இந்த அமர்வில் தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் தவமலர் சுரேந்திரநாதனும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மகாலிங்கம் மயூரனும் போட்டியிட்டனர். இந்த வாக்கெடுப்பில் தவமலர் சுரேந்திரனுக்கு 7 பேரும் மகாலிங்கம் மயூரனுக்கு 6 பேரும் ஆதரவு வழங்கியதுடன் தேசிய மக்கள் சக்தியின் 3 உறுப்பினர்களும் வாக்களிப்பில் நடுநிலை வகித்தனர். இதன் பிரகாரம் தவமலர் சுரேந்திரநாதன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நாகதம்பி பத்மநாதன் தெரிவு செய்யப்பட்டார். 16 உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகரசபைக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தையும் தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றியுள்ளது. இதன் பிரகாரம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக தியாகராஜா சுரேசும் பிரதி தவிசாளராக ஜனார்த்தனனும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் பதவிகளுக்கான தெரிவு ரகசிய வாக்கெடுப்பு மூலம் மேற்கொள்ளப்பட்டது. தவிசாளர் தெரிவின் முதலாம் சுற்றில் மூவர் போட்டியிட்ட நிலையில் எந்த ஒருவருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இரண்டாம் சுற்று தெரிவு ரகசியமா பகிரங்கமா என்பது தொடர்பான வாக்கெடுப்பில் சமமான வாக்குகள் அளிக்கப்பட்டன. இதனையடுத்து திருவுளச்சீட்டு முறை மூலம் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டதுடன் இதன் அடிப்படையில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தியாகராஜா நிரோஷ் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தியாகராஜா நிரோஷுக்காக 15 உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்திருந்ததுடன் பிரதி தவிசாளர் பதவிக்கான வாக்கெடுப்பில் ஜனார்த்தன் 14 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இதேவேளை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தவிசாளராக சோமசுந்தரம் சுகிர்தன் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சோமசுந்தரம் சுகிர்தனுக்கு 14 பேர் ஆதரவு அளித்துள்ளதுடன் 9 பேர் எதிராக வாக்களித்துள்ளனர். இன்றைய தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தியின் 12 பேர் நடுநிலை வகித்தனர்.
வலிவடக்கு பிரதேச சபையில் தமிழரசு கட்சி சார்பில் தவிசாளர் வேட்பாளராக சோமசுந்தரம் சுரீதனும் தமிழ் தேசிய பேரவை சார்பில் பத்மநாதன் சாருஜனும் போட்டியிட்டனர். தவிசாளர் தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பை பகிரங்கமாக நடத்துவதற்கு 24 உறுப்பினர்களும் ரகசியமாக நடத்துவதற்கு 10 உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளனர். பகிரங்கமாக நடைபெற்ற தெரிவில் சோமசுந்தரம் சுகீதன் 14 வாக்குகளையும் பத்மநாதன் சாருஜன் 9 வாக்குகளையும் பெற்றனர்.
Sri lanka வின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பண மோசடி குற்றச்சாட்டில் இந்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
Sri lanka வின் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் மூவரையும் கைது செய்துள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் சந்தேக நபர்கள் மூவரையும் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
Sri lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கோரிக்கையை அடுத்து இஸ்ரேல் ஈரான் மோதல் இலங்கையில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று விவாதம் இடம்பெற்றுள்ளது. மோதல் தொடர்வதால் இலங்கை பரந்த அளவிலான பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் என்பதால் அரசாங்கம் முன்வந்து அதன் நிலைப்பாடு மற்றும் முன்கூட்டிய தயார்படுத்தல்களை தெளிவுபடுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியிருந்த பின்னணியில் இந்த விவாதம் இடம்பெற்றுள்ளது.
Sri lanka நாடாளுமன்றத்தின் 20 உறுப்பினர்களின் கையொப்பங்களுடன் விவாதம் நடத்தக் கோரும் தீர்மானத்தை எதிர்க்கட்சித் தலைவர் பிரேமதாச முன்மொழிந்தார். 10,000க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் தற்போது தேயிலில் தொழில் செய்வதாகவும் இலங்கை ஈரானுக்கு அதிகளவு தேயிலை ஏற்றுமதி செய்வதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். இந்த மோதல் காரணமாக மசகு எண்ணெயின் விலையும் அதிகரிக்கும் எனவும் sajith premadasa சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மோதல்களால் இலங்கைக்கு குறுகிய மற்றும் நீண்டகால தாக்கம் குறித்து விவாதிக்க இன்று அல்லது நாளை விவாதம் நடத்துவதற்கான கோரிக்கையை சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa விடுத்தார். சபாநாயகருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடலை தொடர்ந்து பிற்பகல் 3:30 முதல் மாலை 5:30 மணி வரை விவாதத்தை நடத்த இணக்கம் எட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் பேருந்தில் பயணித்த பாடசாலை மாணவி மீது பாலியல் சேட்டை புரிந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். Sri lanka ராணுவ சிப்பாய் ஒருவரால் இந்த பாலியல் சேட்டை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மடு பிரதேசத்திலிருந்து முருங்கன் பகுதியில் உள்ள பாடசாலைக்கு அரச பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவி மீது அந்த பேருந்தில் பயணித்த ராணுவ சிப்பாய் ஒருவர் பாலியல் துன்புறுத்தல் மேற்கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பாடசாலை மாணவி முருங்கன் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் முருங்கன் காவல்துறையினர் ராணுவ சிப்பாயை கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
Sri Lanka வின் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் மயப்படுத்தல் செயல்முறையை விரைவுபடுத்தியுள்ளது. அரசு துறையில் சேவைகளை வழங்கும் செயல்முறையை எண்ணியல் மயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒருபடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சினால் செயல்படுத்தப்படும் எண்ணியல் மறுசீரமைப்பு தொடர்பான வேலை திட்டம் குறித்த கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. அமைச்சின் உள்ளக சேவைகள் மற்றும் ராஜதந்திர சேவைகளை வழங்கும் செயல்முறையை எண்ணியல் மயமாக்குவதற்கான பணிகளை விரைவுபடுத்தும் நோக்கத்துடன் எண்ணியல் பொருளாதார அமைச்சின் ஒத்துழைப்புடன் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வெளிநாட்டு தூதுக்குழு சேவைகளை எண்ணியல் முறையில் நிர்வகித்தல், விரிவாக்கப்பட்ட எண்ணியல் தூதரக சேவைகளை அறிமுகப்படுத்துதல் மற்றும் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கான முறையான பொறிமுறையை நிறுவுதல் உள்ளிட்ட பல முக்கிய துறைகள் குறித்து இந்த கலந்துரையாடலில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயனாளிகளுக்கு தகவல் மற்றும் சேவைகளுக்கான சிறந்த பிரவேசத்தை உறுதி செய்து பயனாளிகள் நட்பு இணைய இடைவழி முறையை அறிமுகப்படுத்துவதற்கான திட்டங்களும் இதன்போது வலியுறுத்தப்பட்டன. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கான கடவுச்சீட்டு விண்ணப்பங்கள் மற்றும் ஏனைய உத்தியோகபூர்வ ஆவணங்களை சமர்ப்பித்தல் போன்ற நடைமுறைகளை இலகுபடுத்தும் செயற்பாட்டு நடைமுறைகளை எளிமைப்படுத்துவது குறித்தும் இங்கு பரிசீலிக்கப்பட்டது. இந்த மறுசீரமைப்புகள் நிர்வாக தாமதங்களை குறைத்து பயனாளிகளின் வசதியை குறிப்பிடத்தக்க அளவில் மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாக Sri Lanka வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் சம்பந்தப்பட்ட பகடிவதை சம்பவமானது அடிப்படை மனித உரிமைகளை மீறும் ஒன்றென தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உச்ச நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சட்டத்தரணி ரஜீவ் அமரசூரிய மற்றும் செயலாளர் சதுர ஹல்கேன ஆகியோர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர்.
சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் கல்வி கற்று வந்த இரண்டாம் வருட மாணவனான சரித் தில்சான் பகிடிவதையால் மன உளைச்சலுக்குள்ளாகி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடக் கோரி இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு இன்று நீதியரசர்களான எஸ். துரைராஜா, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோர் அடங்கிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. இதன்போது வழக்கின் உண்மைகளை சரிபார்க்கும் வகையில் எதிர்வரும் ஜூலை மாதம் 18ஆம் திகதி மீண்டும் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உச்ச நீதிமன்ற அமர்வு தீர்மானித்துள்ளது. சப்ரஹமுவ பல்கலைக்கழகம் அதன் துணைவேந்தர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள், உயர் அமைச்சின் செயலாளர், பாதுகாப்பு செயலாளர், போலீஸ் மா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபர், குற்ற புலனாய்வுத்துறையின் பொறுப்பதிகாரி மற்றும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட 69 பேர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டின் முருகன் மாநாட்டை நடத்துவதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் காலூன்ற முடியாது என திமுகவின் துணை பொதுச் செயலாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்போது முருகனை கையில் எடுத்துள்ளதாகவும் விமர்சித்துள்ளார்.
மதுரையில் எதிர்வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டில் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் கலந்து கொள்ளவுள்ளனர். india மத சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், இந்துக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக அரசியல் சார்பு இல்லாமல் முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடத்தப்பட உள்ளதாக இந்து முன்னணி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்க அனுமதி கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ள போதிலும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என இந்து முன்னணி கூறியுள்ளது. முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அரசும் காவல்துறையினரும் பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து வருகின்றார்கள் எனவும் இந்து முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான பழனிசாமி, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பாமக தலைவர் அன்புமணி, அமைச்சர் துரைமுருகன், ஆளும் கட்சி எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியவர்கள் என ஏராளமானோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் திமுக அமைச்சர் 2 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முருகனை கையில் எடுத்துள்ளதாகவும் அடுத்து தமிழ்நாட்டை கையில் எடுப்போம் எனவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய நிலையில் அது எக்காரணம் கொண்டும் நடக்காது என கனிமொழி குறிப்பிட்டுள்ளார்.
ஈரானில் உள்ள 1100 வரையான இலக்குகள் மீது கடந்த 5 நாட்களில் தாக்குதல்கள் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி நாட்டு மக்களுக்கு விசேட உரையை ஆற்றவுள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான மோதல்கள் இன்று 6வது நாளாக தொடர்கின்றன. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பை தகர்த்து ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஈரான் கூறியுள்ளது. இதனையடுத்து ஈரானின் அணு செறிவூட்டல் மையங்கள் மற்றும் ஆயுத தயாரிப்பு இடங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. அந்த வகையில் அணு ஆயுத அச்சுறுத்தலை இல்லாது செய்யும் வகையில் மிகவும் கட்டமைக்கப்பட்ட வகையில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் ஈரானில் மிகவும் சுயாதீனமாக தாம் தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தின் பேச்சாளர் கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேலில் உள்ள தமது தூதரக பணியாளர்களின் குடும்ப உறுப்பினர்களை பிரித்தானியா தற்காலிகமாக வெளியேற்றியுள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களால் ஏற்படும் கணிசமான அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானியா கூறியுள்ளது. இந்த நிலையில் தேசிய ரீதியான ஒற்றுமை மூலம் இந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வர முடியும் என ஈரானிய ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மக்கள் தம்முடன் இருக்கும் பட்சத்தில் எந்தவொரு பிரச்சனையாலும் நாட்டுக்கு ஆபத்து ஏற்படாதென இன்றைய அமைச்சரவை சந்திப்பின் பின்னர் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வலி வடக்கை கைப்பற்றிய தமிழரசு கட்சி, சைக்கிள் சங்கு கூட்டணி வசமான வலி கிழக்கு. வல்வெட்டித்துறையில் ஆட்சி அமைக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தலைவரின் மண்ணை கைப்பற்றியதாக கஜேந்திரன் பெருமிதம். மனைவி மகளுடன் கைதான கெஹலிய ரம்புக்வெல்ல, பண மோசடி குற்றச்சாட்டில் வழக்கு தாக்கல். வடமாகாண ஆளுநரை சந்தித்த பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தமிழர் விரோத செயற்பாடுகள் குறித்து கேட்டறிந்ததாக தகவல். மதுரை முருக பக்தர்கள் மாநாடு, பாஜகவால் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்கிறார் கனிமொழி. ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் நாட்டுக்கு விசேட உரை, தூதரக பணியாளர்களின் குடும்பத்தினரை வெளியேற்றிய பிரித்தானியா.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.